அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம pavakai Puli Kulambu பண்ண போகிறோம். பொதுவாகவே வந்து பாவக்காய்னா வந்து யாரும் வந்து கசக்குன்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதை நல்லா வதக்குறதுல இந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப செமையாக சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நான் வந்து அந்த புளிக்குழம்பு தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக நம்ம புளிக்குழம்புலாம் வைக்கிறோம்ல, அதே மாதிரி தான். ஒரு பெரிய பாவக்காயை ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் புளி வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டாச்சு. 50 கிராம் குழம்பு மசாலா பொடி, 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்குறோம். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு மல்லி இலை, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு 3 எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயமும் கடுகு உளுந்தும் போடுறோம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை வந்து அதோட சேர்த்துடலாம். கருவேப்பிலை மல்லி இலையும் அதில் போட்டுருவோம். அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம வந்து வெட்டி வச்சிருந்த பாவக்காயை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வெட்டி வச்சுருக்கோம். பாவக்காயை வந்து அதோட போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் பாவக்காயை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துருங்க. எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் வந்து பாவக்காய் கசப்பு தன்மைலாம் இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் அதை லேசாக அந்த பாவக்காய்க்கு தேவையான அளவு ஒரு துளி உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. பாவக்காய் வந்து இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் அதில் போட்டுடலாம். தக்காளியையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தக்காளியையும் போட்டு அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து 50 கிராம் குழம்பு மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கோம். மசாலா பொடி வந்து இதோட சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருந்த தேங்காயையும் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அரைச்சி வச்சோம். தேங்காயும் வந்து அதோட சேர்த்துருங்க. புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. புளி கரைசலையும் அதோடய சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு இந்த தண்ணி பற்றாது, இன்னும் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றாப்புல ஊற்றிக்கோங்க. தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுட்டு தண்ணியெலாம் சேர்ந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா வற்றட்டும். குழம்பு வற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நம்ம எப்பயும் வந்து வெங்காய குழம்பு சும்மா காய்கறி போட்டு தான் புளிக்குழம்பு வைப்போம். இந்த மாதிரி பாவக்காய் போட்டு புளிக்குழம்பு வைங்க. அது வந்து உடம்புக்கு வந்து மிகவும் ஆரோக்கியமானது. சர்க்கரை வியாதிக்காரவங்கெல்லாம் இந்த பாவக்காயை தான் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.